Hi friends, is sorry Cinemabuz அப்படின்ட்டுல ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ நம்ம தலைவர்கிட்ட இருந்து டைரக்டான அப்டேட்ஸ்லாம் இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ரஜினி சார் இப்போ நார்த் இந்தியாவுக்கு போயிருக்காரு. ஸோ இமயமலையில் பார்த்தீங்கன்னாக்கா ஆன்மீக பயணம் மேற்கொள்றாரு. நேற்று பார்த்தீங்கன்னாக்கா நேற்று இரவு வந்து ஒரு வீடியோ வந்து வைரலாக இருந்தது. ரஜினி சார் வந்து ஒரு முக்கியமான ரிஷி அவர்கிட்ட வந்து பேசினுக்காரு. அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சார் அவருடைய திரைப்பயணத்தை பற்றி பேசுறாரு. அடுத்து வரக்கூடிய அப்டேட்ஸ், அந்த அடுத்து வரக்கூடிய ப்ராஜெக்ட்டை பற்றின அப்டேட்ஸ் பற்றி அவர் வந்து விவரிக்கிறாரு. அந்த இடத்துல ரஜினி சார் என்ன சொல்றாருன்னா, ஸோ இப்போ வேட்டையன் படம் முடிச்சிருக்கேன், ஸோ அடுத்தது படம் போகணும் அப்படின்னு சொல்லும்போது எப்போ ரிலீஸ் அப்படின்ற மாரி அவர் கேட்குறாரு. ஸோ அந்த இடத்துல ரஜினி சார் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு செகண்ட் அப்படியே யோசிச்சுட்டு அக்டோபர் 10ஆம் தேதி அன்னைக்கு படம் ரிலீஸ் ஆகுது, அதாவது தசரா முன்னிட்டு படத்தை ரிலீஸ் பண்றோம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் ப்ராஜெக்டை பற்றி அவர் கேட்கும்போது உடனே தலைவர் வந்து என்ன சொல்றாருன்னா, ஜூன் 10ஆம் தேதியிலேருந்து ஷூட்டிங் ஆரம்பிக்கிறோம், கூலின்னு சொல்லிட்டு ஒரு படம் நடிக்கிறேன், அந்த படத்தோட ப்ராஜெக்ட் ஜூன் 10லேருந்து ஆரம்பிக்குது அப்படின்ற மாதிரி தலைவரே பார்த்தீங்கன்னாக்கா டைரக்டா வந்து அப்டேட் கொடுத்துட்டாருங்க. ஸோ இதன் மூலியமாக இருந்த அந்த ஒரு குழப்பம், அதாவது அக்டோபர் மாதம் தான் ரிலீஸ்ன்னு சொன்னாங்க லைக்கா, அது வந்து தீபாவளிக்கு வரப்போதா இல்லை தசரா லீவுக்கு வரப்போதான்னு ஒரு குழப்பம் இருந்தது. இப்போ தலைவரே இந்த அக்டோபர் 10 தான் வேட்டையன் படத்தோட ரிலீஸ் தேதின்னு சொன்னோன்னே எல்லாருமே குஷி ஆயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். தலைவர் பேசின அந்த வீடியோக்கான லிங்கை நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன் தந்திருக்கேன், மறக்காம போய் பாருங்க. ஸோ தரமான சம்பவம். ஸோ அடுத்தது ஜூன் 10ஆம் தேதியிலேருந்து இந்த ஷூட்டிங் அப்படின்னாக்கா எனக்கு தெரிஞ்சு இந்த வார இறுதியில் வீக்கெண்டில் தலைவர் சென்னைக்கு வந்துடுவார். வந்துட்டாருன்னா அடுத்த வாரம் டேரெக்டாக ஷூட்டிங் போயிடுவார் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வேற லெவலில் சம்பவம் இருக்குது. ஸோ நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்க, லாஸ்ட்டாக தலைவரோட படம் எந்த படம், அதாவது தசரா லீவுக்கு ரிலீஸ் ஆச்சு, அதாவது ஆயுத பூஜைக்கு கடைசியாக ரிலீஸ் ஆன ரஜினி சாரோட படம் எது அப்படின்றது உங்களுக்கு ஞாபகம் தான். மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நீங்க எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க? நமக்கு தீபாவளி முன்கூட்டியே வருதுங்க.